நாம எல்லாரும் டெய்லியும் டூத் பிரஷை யூஸ் பண்றோம். ஆனா அதுக்கு எக்ஸ்பைரி டேட்னு ஒன்று இருக்கு தெரியுமா? எவ்வளவு நாள் யூஸ் பண்ணணும், எப்போ மாத்தணும், இல்லைன்னா என்ன ஆகும்னு இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம பல்லு துலக்க பயன்படுத்தும் டூத் பிரஷை 2ல இருந்து 3 மாசம் வரைக்கும் தான் நாம யூஸ் பண்ணணும். அதுக்கு மேல யூஸ் பண்ண கூடாது. அப்படி யூஸ் பண்ணா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆக வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒருத்தர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்து அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்த நபர் வீட்டுல ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரஷை யூஸ் பண்ணக்கூடாது. புதிய பிரஷ் தான் அவங்க வாங்கி யூஸ் பண்ணணும். காய்ச்சல், தொண்டைவலி, இரும்பல், சளி இது மாதிரி போன்ற பாதிப்புகள் உங்களுக்கு இருந்து நீங்க குணமான பிறகு ஏற்கனவே யூஸ் பண்ண நீங்க அந்த டூத் பிரஷை யூஸ் பண்ணக்கூடாது. புதிய பிரஷை தான் நீங்க யூஸ் பண்ணணும். நாம யூஸ் பண்ற அந்த டூத் பிரஷ்ல பிரிஸ்டல் விரிவடைந்தாலோ அல்லது கடினமா மாறினாலோ உடனடியாக உங்களோட டூத் பிரஷை நீங்க மாத்திடணும். ஒரு சில பேர் அவங்களோட டூத் பிரஷை சுடு தண்ணியில போட்டு வாஷ் பண்ணுவாங்க. அப்படி நீங்க வாஷ் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டா டூத் பிரஷ் எல்லாமே பிளாஸ்டிக்கால உருவாக்கப்பட்டிருக்கிறதுனால அதுல சுடு தண்ணி போட்டு நீங்க பயன்படுத்தினா உங்க உடம்புக்கு பாதிப்பு ஏற்படும்னு சொல்லப்படுது. நீண்ட நாட்களா வெளியூர் போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வரும்பொழுது அதுக்கப்புறம் வீட்டுல நீங்க புது பிரஷை தான் யூஸ் பண்ணணும். எக்காரணத்து கொண்டும் பழைய டூத் பிரஷை நீங்க யூஸ் பண்ண கூடாது. உங்களோட பல்லு பளபளன்னு இருக்கணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க.